8th standard mathematics பயிற்சி 1.4 வர்க்கங்கள் வர்க்க மூலங்கள் பற்றி தான் இதில் பார்க்க போகிறோம். கோடிட்டடங்கள் சரியாக தவற தவிர்த்து கணக்கு எண் 3ல் 3 சப்டிவிஷன் கொடுத்துருக்காங்க. பின்வரும் எண்களின் வர்க்கம் காண்க, ஸ்கொயர் கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. அந்த கணக்கு தான் இப்போ நம்ம ஒர்க் அவுட் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் 17. ஸோ 17இன் வர்க்கம் கேட்குறாங்க. வர்க்கம்னா நமக்கு தெரியும், ஒரு எண்ணை அதே எண்ணால் பெருக்கும் பொழுது கிடைப்பது வர்க்கம். இப்போ 17இன் வர்க்கம் வேணும்னா நம்ம 17 17ஆலேயே பெருக்க போகிறோம். பெருக்கல் மட்டும் கொஞ்சம் சரியாக செஞ்சால் நமக்கு வந்து ஆன்சர் கரெக்டாக வந்துடும். ஸோ இந்த 7ஆல் 7 பெருக்கிறோம், 7 49, 4. 7ஆல் 1 பெருக்கிறோம், 7 1 7, 7 4 11. அடுத்து இந்த 1ஆல் 7 பெருக்கிறோம், 1 7 7, 1 1 1, 9, 7 1 8, 1 1 2. இப்போது 17இன் வர்க்கம் 289. அடுத்த கணக்கு 203. 203இன் வர்க்கம் கேட்குறாங்க. 203 203ஆல் பெருக்கிறோம். ஃபஸ்ட்டு 3ஆல் ஒரு ஒரு நம்பரையும் பெருக்கிறோம். 3 3 9, 3 0 0, 3 2 6. அடுத்து பூஜ்ஜியத்தால் பெருக்கிறோம். அதையும் செஞ்சுருவோம், அப்போ தான் குழப்பம் இல்லாத இருக்கும். பூஜ்ஜியத்தால் பெருக்கும்பொழுது ஒரு இடத்த விட்டுட்டு கூட அடுத்த எண்ணுக்கு பெருக்கும்போது இங்கே போட்டுக்கலாம். நம்ம பூஜ்ஜியத்தால் இல்லாத எதை பெருக்கினாலும் பூஜ்ஜியம் அதை போட்டால் நமக்கு பிரச்சனை இல்லாத இருக்கும். அடுத்து 2ஆல் பெருக்கிறோம். 2 3 6, 2 0 0, 2 2 4, 9 0, 6 6 12, கேரி 1 4. 203இன் வர்க்கம் 41,209. அடுத்து மூணாவது கணக்கு 1098 1098. ஸோ 8ஆல் இந்த 4 நம்பரையும் பெருக்கிறோம். 8 8 64 6, 8 9 72 6 78 7, 8 0 0 0 7 7, 8 1 8. அடுத்து 9ஆல் பெருக்கிறோம். 9 8 72 கேரி 7, 9 9 81 81 7 88 கேரி 8, 9 0 0 0 8 8, 9 1 9. அடுத்து பூஜ்ஜியத்தால் மல்டிபிள் பண்ணுறோம். அடுத்து 1ஆல் மல்டிபிள் பண்ணுறோம். 4 8 2 10க்கு 0 கேரி 1, 7 1 8, 8 8 16க்கு 6 1, 3 8 இருக்குது 24, 24 1 25 2, 9 9 18, 18 2 20 2, 2 அப்படியே கீழே வந்துடும் 1. ஸோ 1098இன் வர்க்கம் 12,05,604.
அடுத்த கணக்கு, பின்வரும் எண்களில் ஒவ்வொன்றும் முழு வர்க்கமா அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. முழு வர்க்கமா அப்படின்னு கண்டுபிடிக்கணும். இதில் வந்து 4 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு எண் வந்து வர்க்கமான்னு பார்க்குறதுக்கு முதல்ல அதை பகா காரணிப்படுத்தணும். பகா காரணிப்படுத்தி அந்த காரணிகளை ஜோடி ஜோடியாக எழுதணும். பகா காரணிப்படுத்தி ஜோடி ஜோடியாக எழுத முடிஞ்சதுன்னா அது முழு வர்க்கம். ஜோடியாக எழுத முடியலன்னா அது முழு வர்க்கம் இல்லை. இந்த ஃபார்முலா வச்சு இந்த கணக்கெலாம் நம்ம செஞ்சு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து 725 இருக்குது. அந்த கணக்கு எப்படின்னு போடலாம். நாலாவது கணக்கில் ஃபஸ்ட்டு சப்டிவிஷன் 725 முழு வர்க்கமா அப்படின்னு கேட்குறாங்க. எப்போவுமே நீள் வகுத்தல் மெத்தடு பகா காரணிப்படுத்துதல்னு வந்தாலே நாம் 2 3 5லேருந்து தான் ஆரம்பிக்கணும். இங்கே நமக்கு முடியறது வந்து 5ல் முடியறதெல்லாம் நம்ம 5லேருந்தே வகுக்க ஆரம்பிக்கலாம். இப்போ 725 5ஆல் வகுக்கலாம். ஓரஞ்சு 5, 7ல் வந்து ஒரு 5 இருக்குது, மீதி 2 22, 4 5 20, மீதி 2 25, ஐ 5 25. மீண்டும் இதை 5ஆல் வகுக்கலாம். 2 5 10, மீதி 4 இருக்கும் 45, 9 5 45. இப்போ 29ன்றதே பகா எண் தான். இப்போ இதை நம்ம வந்து ஜோடியாக நம்ம எழுத முடியாது. இதுக்கு மேலே இதை எதால் வகுக்க முடியும்? 1ஆல் மட்டும்தான் வகுக்க முடியும். ஒரு 29 29, வேறு எந்த வாய்ப்பாட்டிலையுமே வராது. இதே ஒரு பகா எண். சரி, இப்போ 725 பகா காரணி படுத்திட்டோம். எப்படி எழுதுகிறோம்? 5 பெருக்கல் 5 பெருக்கல் 29 29. இப்போ நான் என்ன சொன்னேன்? பகா காரணி படுத்திட்டு அதை ஜோடி ஜோடியாக எழுதணும். இப்போ 5 வந்து ஜோடியாக இருக்குது, 2 5 இருக்குது. ஆனால் 29க்கு இன்னொரு ஜோடி இல்லை. ஸோ இது வந்து முழு வர்க்கம் கிடையாது. 725 அப்படின்றது முழு வர்க்கம் கிடையாது. அடுத்த கணக்கு 190. 190 பகா காரணிப்படுத்துகிறோம். இதை வந்து 2லேருந்தே செய்யலாம். 19ல் 9 2 18, பாக்கி 1, ஐ 2 10. இதை 5ஆல் வகுக்கலாம். ஓரஞ்சு 5 4 5, 9 5 45. இது எதுவுமே பண்ண முடியாது. 19 பகா காரணி தான். ஸோ இப்போ வந்து 190 பகா காரணி படி என்ன பண்ணலாம்? 2 5 19 எல்லாமே ஒன்று ஒன்றா இருக்குது, ஜோடி ஜோடியாகவே இல்லை. ஸோ இது வந்து முழு வர்க்கம் கிடையாது. மூணாவது கணக்கு 841.
841ன்றது முழு வர்க்கமா அப்படின்னு பார்க்குறோம். இதை வந்து பகா காரணிப்படுத்துறதுக்கு நீள் வகுத்தல் செய்கிறோம். இப்போ வந்து இது 1ல் முடிஞ்சிருக்கு. அப்போ இது 3ஆல் தான் வகுப்படும். 3ஆல் வகுப்படும்னா இன்னொரு மெத்தட் எப்படி கண்டுபிடிக்கலாம்? இதெல்லாம் கூட்டலாம். 4 8 12, 12 1 13, 3 1 4. 4 வந்து வந்ததுன்னா 3ஆல் வகுப்படாது. அப்போ இது 3ஆல் வகுப்படாது, 2ஆலையும் வகுப்படாது. அடுத்து என்ன செய்யலாம்? 7ஆல் வகுப்படுதான்னு வேணால் பார்க்கலாம். இது வந்து நமக்கு கொஞ்சம் 7லையும் 7ஆலையும் நம்ம வந்து வகுக்க முடியாது, 9ஆலையும் வகுக்க முடியாது. அதனால் இதை நம்ம இந்த மெத்தடை விட்டுட்டு எப்படி நீள் வகுத்தல் மெத்தடில் வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற மெத்தடில் செஞ்சு பார்க்குறோம். அதாவது என்னென்னா ரெண்டு ரெண்டாக பிரிச்சுருவோம் கொடுத்துருக்கிற நம்பரை. இப்போ 41 தனியாக 8 தனியாக பிரிச்சிட்டோம்னா 8ல் இருக்கிற வர்க்க எண் வந்து 4, அதாவது 2 2 4 போட்டோமா. அப்போ 8ல் 4 போச்சுன்னா மீதி 4. இந்த 41 அப்படியே கீழே இறக்கிக்கிறோம், 441. இப்போ மேலே இருக்க 2 ரெண்டால் பெருக்கிறோம், 2 2 4ன்னு போட்டுக்கிறோம். இப்போ இங்கேயும் 9 இங்கேயும் 9 போட்டோம்னா 9 9 81, 8 9 4 36 8 44. இப்போ 0 வந்துடுச்சு. அப்போ 841 வந்து 29இன் வர்க்க எண்ணாகும். ஸோ 841 என்பது முழு வர்க்க எண். பகாகாரணி படுத்துறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஏன்னா இதில் வந்து நமக்கு தெரிஞ்ச பகாக்காரணி எதுவுமே இதை வகுக்க முடியல. அதனால் நம்ம என்ன செஞ்சிட்டோம், நீள் வகுத்தல் முறையில் வர்க்கமூலம் கண்டுபிடிச்சி, வர்க்கமூலம் வந்துட்டாலே அது நமக்கு வர்க்க எண் தானே, அந்த மாதிரி நம்ம வந்து கண்டுபிடிச்சி இது வந்து முழு வர்க்க எண் தான் அப்படின்னு போட்டிருக்கிறோம். அடுத்து நாலாவது கணக்கு என்னன்னு பார்த்தோம்னா 1089. 1089 முழு வர்க்கமா அப்படின்னு கேட்குறாங்க. இதை வந்து நம்ம பகாகாரணிப்படுத்துகிற அந்த டானா வகுத்தல்லையும் போடலாம், இல்லைனா அந்த வர்க்கமூலம் கண்டுபிடிக்கிற வகுத்தல்லையும் போடலாம். நம்ம அந்த டானா வகுத்தல்லையும் போடுவோம். 1089. இதை வந்து 3ஆல் வகுக்கலாம். 3 3 9, மீதி 1 18, 6 3 18, 3 3 9. மீண்டும் 3ஆல் வகுக்கலாம். 1 3 2 3 1 3. இது வந்து நமக்கு 11 11 121 நம்ம படிச்சிருப்போம். 11 11 121. ஸோ இப்போ வந்து எப்படி எழுதலாம் 1089ன்னு பார்த்தோம்னா 3 பெருக்கல் 3 பெருக்கல் 11 பெருக்கல் 11. இப்போ பாருங்கள், 3 ஜோடியாக இருக்குது, 11 ஜோடியாக இருக்குது. அப்போ இது வந்து முழு வர்க்க எண், முழு வர்க்க எண் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எழுதிடலாம். அடுத்த கணக்கு, பகா காரணி படுத்துதல் முறையில் வர்க்க மூலத்தை காண்க. இதில் வந்து ஒரு 6 கணக்கு கொடுத்துருக்குறாங்க. ஃபஸ்ட்டு வந்து 144. பகா காரணி படுத்துதல் முறைனா 2 3 5 7 11 இந்த மாதிரி பகா காரணியாகவே அதை வந்து பிரிக்கணும் அந்த நம்பர்ஸை. இதில் இருக்கிற கணக்கு எல்லாமே நம்ம வந்து பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு கணக்கு 144. ரெட்டைப்படை என்ன இருந்தால் பெரும்பாலும் நம்ம 2லேருந்தே பகா காரணி படுத்த ஆரம்பிச்சிடலாம். அதான் நமக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ 2ஆல் வகுக்கிறோம். 7 2 14, 2 2 4. மீண்டும் இதை 2ஆல் வகுக்கலாம். 3 2 6, இதுலேருந்து 1 தான் 12, 6 2 12. மீண்டும் 2ஆல் 18 2 36. மீண்டும் 2ஆல் 9 2 18, 9ன்றதால 3ஆல் செய்யலாம். 3 3 9.
இது வேணால் மீண்டும் மூணால் செய்யலாம். ஒரு மூணு மூணு. இப்போ இதை வந்து பகா காரணியாக எழுதுகிறோம். 144 எப்படி எழுதலாம்? 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 3 பெருக்கல் 3. ஸோ இந்த காரணிகள் எல்லாமே எடுத்து எழுதியாச்சு. பாருங்கள், 2 3ன்றதெல்லாம் பகா காரணி தான். ஸோ இந்த 2 பார்த்தோன்னா ஜோடியாக இருக்குது. அது என்ன எழுதலாம்? 2 பவர் 2ன்னு எழுதலாம். பெருக்கல் இதுவும் ஜோடியாக இருக்குது. 2 பெருக்கல் 2, 2 பவர் 2, இதுவும் ஜோடியாக இருக்குது. 3 பவர் 2ன்னு எழுதலாம். இப்போ நம்ம ஜோடியாக இருக்கிறதெல்லாம் பவரில் ரெண்டு ரெண்டாக எழுதிட்டோம். இல்லைனா அந்த ஜோடியிலேருந்தே இப்போ ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இந்த ரெண்டு மூணுக்கு ஒரு மூணு அப்படின்னு எடுத்து எழுதி இதை அப்படியே மல்டிபிள் பண்ணலாம். 2 2 4 4 12. இப்போ 144இன் வர்க்கமூலம் 12. இது சின்ன நம்பர்ன்றதால எளிமையாக கண்டுபிடிச்சிட்டோம். அதே மாதிரி மற்ற கணக்குகளும் செஞ்சு பார்க்கலாம். வர்க்கமூலம் 12. ஜோடினாலே 2 நமக்கு தெரியும் இல்லையா? அதான் வந்து நம்ம ஸ்கொயரில் எழுதுறது. 2 பவர் 1, 2 பவர் 1, 2 ஸ்கொயர்னு எழுதுகிறோம். இப்படி எழுதிட்டு இதுலேருந்து ஒரு 2 எடுத்துக்கலாம். இல்லைனா இந்த மாதிரி வட்டம் போட்டு 2 2 இருந்தால் அதில் 1 1 எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு அதை பெருக்கி ஆன்சர் எழுத வேண்டியதான். 144இன் வர்க்கமூலம் 12. அதே மாதிரி இன்னொரு கணக்கு பார்க்கலாம். 256 கொடுத்துருக்குறாங்க. 256 ரெண்டுலேருந்தே ஆரம்பிக்கலாம். ஓ ரெண்டு ரெண்டு, ரெண்டு ரெண்டு நாலு, எட்டு ரெண்டு 16, ஆறு ரெண்டு 12, நாலு ரெண்டு எட்டு, மூணு ரெண்டு ஆறு, ரெண்டு ரெண்டு நாலு. இது வந்து 16 ரெண்டு 32, எட்டு ரெண்டு 16, நாலு ரெண்டு எட்டு, ரெண்டு ரெண்டு நாலு, ஓ ரெண்டு ரெண்டு. அந்த மாதிரி போட்டுட்டு வாய்ப்பாடு தான் ஃபுல்லாக கடகடன் போடுறேன்னு பார்க்காதீங்க. உங்களுக்கு வாய்ப்பாடு தரவாக இருந்ததுன்னா எல்லாமே ஈஸியாக புரியும். ஸோ இதை அப்படியே எடுத்து எழுதுகிறோம். இப்போ 256இன் பகா காரணிகள் என்னென்னா 2 2 2 2 2 2 2 2, 1 2 3 4 5 6 7 8, 1 2 3 4 5 6 7 8, 8 2 இருக்குது. ஸோ இந்த ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ரெண்டு, இதுக்காக ஒரு ரெண்டு, இதுக்காக ஒன்று, இதுக்காக ஒன்று எடுத்துக்கிறோம். ஸோ இப்போ பெருக்கிறோம். 2 2 4, 4 2 8, 8 2 16. இப்போ 256இன் வர்க்கமூலம் 16. இந்த சாப்டர் ஆரம்பத்திலே 20இன் வர்க்கமூலம் வரைக்கும் கொடுத்துருக்குறாங்க. 20இன் வர்க்கம் வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அது எல்லாமே நம்ம பை ஹார்ட் மனப்பாடமாக வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் சிம்பிள் கணக்கு. மூணாவது சம் பார்க்கலாம். 784, 784 ஏன் இதை ரெண்டால் தான் வகுக்கணும், நாலில் வகுக்கக்கூடாதா அப்படின்னு கேட்கலாம். ஆனால் கணக்கு வந்து நமக்கு பகா காரணி தான் படுத்த சொல்லியிருக்கிறாங்க. 2 தான் பகா காரணி, 4 பகா காரணி கிடையாது. அதனால தான் நம்ம ரெண்டுலேருந்து செய்கிறது. 3 2 6, 9 2 18, 2 2 4, 2 ஓ 2 2, 9 2 18, 6 2 12, 9 2 18, 8 2 16, 4 2 8, 9 2 18, 49னா 7 7 49ன்னு அழகாக போட்டுடலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து எழுதிடலாம். 784 ஈக்குவல் டு 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 2 பெருக்கல் 7 பெருக்கல் 7. இந்த 2 2க்கு ஒரு 2, இந்த 2 2க்கு ஒரு 2, இந்த 2 7க்கு ஒரு 7, 2 2 4, 4 7 28. இப்போது 784இன் வர்க்கமூலம் 28. அடுத்து நாலாவது கணக்கு 1156. ரெண்டால் இது பண்ணலாம். 5 2 10, 7 2 14, 8 2 16, 2 2 4, 8 2 16, 9 2 18. இது 9இல் முடிஞ்சிருக்கிறதால மூணால் செய்வோம், மூணால் வகுப்போம். 9 3 27. ஆஹா சாரி, வெயிட் வெயிட் வெயிட். இதுலேருந்து நம்ம பார்த்தோன்னா 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15 16 வரைக்கும் எந்த நம்பருமே இது வந்து வகுக்காது. 17 மட்டும்தான் வகுக்குது. 17 17 289. ஓகேவா? ஸோ இப்போ வந்து நம்ம என்ன செஞ்சிடலாம், இதை வந்து எடுத்து எழுதிடலாம். 1156 2 பெருக்கல் 2 பெருக்கல் 17 பெருக்கல் 17ன்னு எழுதிட்டு இந்த 2 2க்கு ஒரு 2 எடுத்துக்கிறோம், 2 17க்கு ஒரு 17 எடுத்துக்கிறோம், 2 17 34. இப்போ 1156இன் வர்க்கமூலம் 34. 34. கணக்கு எண் 5 பார்க்கலாம். 4761. நம்பரை பார்க்கும்போதே நம்ம வந்து இதை செய்ய முடியுமான்னு பார்த்துப்போம். 6 4 10 18, மூணாலே செய்யலாம். ஃபஸ்ட்டு 47 61, மூணால் வகுப்போம். 1 3 3, பாக்கி 1 17, 5 3 15, 2 26, 8 3 24, பாக்கி 2 21, 7 3 21. இப்போ 21. இதை மீண்டும் மூணால் வகுக்கலாம். 5 3 15, 2 3 6, 9 3 27, 529.
இதன் பிறகு பார்த்தோம்னா பகா காரணி எதுவுமே வந்து இதை வந்து வகுக்காது. 23 மட்டும்தான் என்ன செய்யும், வகுக்கும். 23 23 529. ஸோ இப்போ வந்து நம்ம எடுத்து எழுதலாம். 4761 வந்து எப்படி எழுதலாம்? 3 பெருக்கல் 3 பெருக்கல் 23 பெருக்கல் 23ன்னு எழுதலாம். 2 3க்காக ஒரு 3 எடுத்துக்கிறோம், 2 23க்காக ஒரு 23 எடுத்துக்கிறோம். இப்போ இது ரெண்டையும் பெருக்கிறோம். 69. 4761இன் வர்க்கமூலம் 69. கணக்கு எண் 6, 9025. 9025 அஞ்சால் செய்யலாம். ஓர் அஞ்சு அஞ்சு, எட்டு அஞ்சு 40. இது வந்து 5 வகுக்காது, அப்போ 0, அஞ்சு 25. மீண்டும் அஞ்சால் செய்யலாம். மூவஞ்சு 15, பாக்கி 3 30, ஆறு அஞ்சு 30, ஓர் அஞ்சு அஞ்சு, 361. 361னா நமக்கு வந்து 19 19 361ன்னு வரும். ஏன் 2 3 4 5லாம் பார்க்காம அங்கே போய்ட்டோம்னு நினைக்காதீங்க. 2 2 வகுக்காது, 3 வகுக்காது, 7 11 13 17 அந்த மாதிரி நமக்கு பகா காரணி எதுவுமே வகுக்காது. அடுத்தது 19 தான் இதை வகுக்கும். பகா காரணிப்படுத்துதல் தான் நம்ம செஞ்சிட்ருக்கோம், சரிங்களா? அதனால் 19 19 361. இப்போ இந்த 9025 எப்படி எழுதலாம்? 5 பெருக்கல் 5 பெருக்கல் 19 பெருக்கல் 19. ரெண்டு அஞ்சுலேருந்து ஒரு அஞ்சு, ரெண்டு பத்தொம்போதுலேருந்து ஒரு 19, ஐப்பத்து ஐம்பது, ஒம்பது நாற்பத்தஞ்சு, 95. அப்போ 9025இன் வர்க்கமூலம் நமக்கு என்ன கிடைக்குது? 95.